ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ வித்யாலக்ஷ்மி அன்னையே போற்றி போற்றி. ஆதிலக்ஷ்மியின் அஷ்டரூபங்களில் இறுதி ஆற்றலாய் வெளிப்பட்டு ஒடுங்குகின்ற ஸ்ரீ வித்யாலக்ஷ்மியின் அருளாசியானது அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்பு என்பது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நிரந்தரமாய் நிலைத்திருக்கும் ஆற்றலாகும். லக்ஷ்மி தேவியின் அருளாசியும் அன்பினால் நிறைந்திருக்கும். ஸ்ரீ வித்யா லக்ஷ்மி என்றே போற்றப்படும் யாம் அஷ்டலக்ஷ்மிகளில் ஓர் ஆற்றலாவோம். அனைத்து விதமான கலைகளையும் அறிந்து போதிக்கும் ஆற்றல் பெற்றுள்ளோம். அன்னையாம் ஸ்ரீ ஆதிமகா சரஸ்வதி தேவியானவரே அனைத்து வித்தைகளுக்கும் அதிபதியாவார். எனினும் அஷ்டலக்ஷ்மிகளில் ஒருவராகிய யாமும் வித்யா லக்ஷ்மி என்றே போற்றப்படுகின்றோம். இதன் காரணத்தை உணர வேண்டும். அன்னையாம் சரஸ்வதி தேவியே அறிவு, உணர்வு மற்றும் ஞானத்திற்கு அதிபதி ஆவார். சிறு பிள்ளைகள் கற்கின்ற கல்வி முதல் ஞானியர் தேடி அடைகின்ற ஞானம் வரை பூரணமாய் அனைத்தினையும் அறிந்து போதிக்கும் வல்லமை பெற்றவர். ஸ்ரீ வித்யா லக்ஷ்மியாகிய யாம் லக்ஷ்மி தேவிக்கும் சரஸ்வதி தேவிக்கும் ஓர் இடை பாலமாவோம், இணைக்கும் ஆற்றலாவோம். ஆதி பராசக்தி எனும் மூலத்திலிருந்து உதித்த மூன்று தேவியர்களும் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொண்டவர்களே. ஆதி சக்தியின் ஓர் அம்சமானவர் லக்ஷ்மி தேவியின் ஆற்றல்களை உள்ளடக்கியிருப்பார். லக்ஷ்மியின் ஓர் அம்சம் சரஸ்வதியின் ஆற்றல்களையும் உள்ளடக்கியிருக்கும். எனில் அனைத்துமே ஒரு மூலத்திலிருந்து உதித்தவையே எனும் சத்தியத்தினை வெளிப்படுத்துகின்றன.
யாமும் அவ்வகையில் அனைத்து சக்திகளையும் உணர்ந்த ஓர் ஆற்றலாவோம். ஸ்ரீவித்யா எனில் முப்பெரும் தேவியர்களையும் உணர்ந்த ஆன்மா என்றே ஏற்றிடலாம். எமது ஆற்றல்கள் என்பன அணுவின் மூல கருப்பொருளினை சார்ந்தது. ஒவ்வொரு அணுவிலும் மைய கருவாய் நிலைப்பது நிர்மல அணுக்களே. நியூட்ரான் எனும் அணுவின் மையத்தில் உள்ள வெற்றிடமும் அதன் கருப்பொருளின் வெளிப்பாடும் உன்னதமானவை. அனைத்து ஆற்றல்களும் உருவாகும் இடமும் மூல மைய வெற்றிடமே. அதனின்று உருகி வெளிப்படும் காந்த இழைகளும் அதனோடு இணைந்து வெளிப்படும் வெப்ப இழைகளும் ஒன்றிணைந்தே இவ்வுலகினில் பூரண இயக்கத்தினை உருவாக்குகின்றன. ஒவ்வொரு மானுடர்களின் சிரசின் உச்சத்தில் உள்ள சகசிராரா எனும் ஆற்றலாக நிலைத்திருப்பதே எமது பணியாகும். அனைத்து வித ஆற்றல்களையும் உள்ளடக்கிய சகசிராரா சக்கரமானது மூல கருப்பொருளாகவும் அனைத்து வித்தைகளையும் அறிந்த ஆற்றலாகவும் நிலைத்திருக்கும். ஸ்ரீ வித்யா லக்ஷ்மி என்றே போற்றப்பட்டாலும் யாம் ஆதிசக்தியின் அம்சமாகவும் சரஸ்வதியின் ஆற்றலாகவும் நிலைத்திருப்போம். ஒவ்வொரு தேவியருக்குள்ளும் அமைந்துள்ள மூல கருப்பொருள் என்றே எமை உணர்ந்திடலாம். ஸ்ரீவித்யா என்பது மிகவும் புனிதமான ஆற்றலாக கருதப்படுகின்றது. அதற்கான மூல காரணம் என்பது சகசிராரா சக்கரத்தின் நிலைப்பாடாகும். எமது இயக்கம் என்பது சிரசினை கடந்தே நிலைத்திருக்கும். ஆதி லக்ஷ்மி தேவியானவர் தனது ஒரு பிரிவு ஆற்றல்களை எமக்கருளியுள்ளார். சிரசினை கடந்து நிலைத்து விண் ஆற்றல்களை ஈர்த்து அருளிடவும் பணித்துள்ளார். தானிய லக்ஷ்மிக்கு விண் புரத மூலக்கூறுகளை ஈர்த்து ஏற்பதற்கும் யாம் உதவிடுவோம். ஏனைய தேவியர்களுக்கும் யாம் அனைத்து ஆற்றல்களையும் ஈர்த்து பெற்றிட உதவிடுவோம். அதன் பொருட்டே வித்யாவாக நிலைத்துள்ளோம். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்றுள்ள அன்பு மானுடர்களின் சிரசினிலே கலப்புற்றுள்ள ஓர் ஆற்றலாய் நிலைத்திடாது சிரசினை கடந்து நிலைக்கும் சக்கர ஆற்றலாய் யாம் செயல் புரிந்திடுவோம். எனினும் உடலில் உள்ள 6 சக்கரங்களுக்கும் உரித்தான ஆற்றல்களை பொழிந்திடுவோம். சகசிராரா எனப்படும் சிரசு சக்கரமே விண்ணையும் மானுட தேகத்தினையும் இணைக்கும் ஆற்றல்களாகும். ஸ்ரீ வித்யாவாகிய யாம் விண் ஆற்றல்கள் அனைத்தினையும் ஈர்த்து ஒவ்வொரு மானுட தேகத்தின் உச்சத்தில் உள்ள சகசிராரா சக்கரத்தில் சேமித்திடுவோம். யாமே ஓர் ஆற்றலாய் உருகியும் நிலைத்திருப்போம். இத்தருணத்தில் உங்களது சிரசின் உச்சத்தில் வீற்றுள்ள சகசிராரா சக்கரம் என்பது முழுமையாக உருகி பிந்துவில் ஒடுங்கி விண்ணேறிடும். எனில் தேகத்திற்கு அனைத்து வித ஆற்றல்களையும் வழங்கிட யாம் முற்பட மாட்டோம் என்றுமே அனைவரும் உணர வேண்டும். உங்களுடைய சகசிராரா சக்கரமாக நிலைத்துள்ள யாம் இத்தருணத்தில் உருகி உட்கலப்போம். அதன் மூலம் இன்றைய தருணம் முழுவதும் உங்களது சிரசானது பாரமாக திகழ்ந்திடும். பெரும் ஆற்றல் கலப்புகள் நிகழ்ந்தேறிடும். சகசிராராவின் ஆற்றல்கள் பிந்துவில் ஒடுங்குவதினால் மூலாதாரம் முதல் அனைத்து சக்கரங்களும் ஒடுங்கும். உங்களது தேகத்தின் ஆதார ஆற்றல்களாய் விளங்குகின்ற 7 சக்கரங்களும் பிந்துவில் ஒடுங்கிவிடும். காத்திருக்கும் ஆதிலக்ஷ்மியோடு யாமும் ஒடுங்கி பிந்துவோடு கலந்து விண்ணேறிடுவோம் என்றறிக. இதன் மூலம் இன்றைய தருணம் முழுவதும் உங்களது தேகங்களில் பற்பல அதிர்வுகளும் மாற்றங்களும் நிகழ்ந்தேறிடும்.
7 சக்கரங்களே மின்காந்த அலைகள் எனப்படும் 7 வகை ஒளி ஒலி ஆற்றல்களை ஈர்த்து உடலிற்கு அருளிடும். அவையாவும் ஒடுங்கிவிட்டால் என்ன நிகழும் என்றே அறிய வேண்டும். உருகி உட்கலந்து ஒடுங்கும் முன்னர் யாம் சகசிராராவில் சேமிக்கப்பட்டுள்ள எமது அனைத்து ஆற்றல்களையும் குருதியோடு கலப்புறச் செய்திடுவோம். அவை யாவும் உருகி கரைந்து இயங்கி வருகின்ற சிவத்துளிகளான ஆன்ம அணுக்களோடு ஒன்று கலந்துவிடும். இத்தருணத்தில் அனைவரும் உணர வேண்டிய சத்தியம் என்பது ஒன்றே. உடலில் உள்ள 7 சக்கரங்களும் ஒன்று கலந்து உன்னத ஆற்றல்களை வெளிப்படுத்தும் என்பதாகும். அனைவரும் ஸ்ரீசக்கர தியானங்களை நிறைவுறுத்திய பின்னர் 7 முறை நீரெடுத்து நிலம் விடுத்து ஒவ்வொரு சக்கரத்தின் நாமத்தினையும் உரைத்து பின் ஸ்ரீ வித்யாலட்சுமியே போற்றி என்றுமே உரைத்து உருகி தியானிக்க வேண்டும். அத்தருணத்தில் ஒவ்வொரு சக்கரங்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்தும் பிணைந்தும் ஒடுங்கத் துவங்கிவிடும். 7 முறை நீரெடுத்து நிலம் விடுத்த பின்னர் உயிர் கூடு எனும் பிந்துவினை மானசீகமாக நமஸ்கரித்து இது காலம் வரை சக்கரங்களாய் சுழன்று எனது இயக்கத்திற்கு அருள் புரிந்த அனைத்து தேவியர்களுக்கும் ஆற்றல்களுக்கும் நன்றி என்றே உரைத்து மனம் உருகி பீனியல் சுரபி எனும் பிந்துவோடு அனைவரும் ஒன்று கலக்க வேண்டும். பின்னர் உடல் முழுவதும் நிகழ்கின்ற மாற்றங்களை கண்காணியுங்கள். இன்றைய தினம் உங்களது உயிரின் பெரும்பான்மை ஆற்றல்கள் ஒடுங்கிவிடும். அனைவரும் சாத்வீகமாய் குன்றிய உணவுகளை ஏற்று அதிக அளவு நீரினை பருகிடுங்கள். 7 சக்கரங்களும் ஒடுங்கிவிட்டால் உங்களது இயக்கம் எவ்விதம் நிகழும் என்றுமே அறிந்திடுங்கள்.
எவ்விதம் அருணாச்சலேஸ்வர ஆன்மத்துகள் எனும் சிவத்துளியானது உயிர் கூடாக உருமாறுகின்றதோ அவ்விதமே சப்த ரிஷிகளது ஆற்றல்களும் 7 சக்கரங்களாக உருக்கொள்ளும். ஸ்ரீ பராசரரே சகஸ்ர சக்கரமாகவும் எழுந்தருள்வார். தொடர் செயலாய் அனைத்து ரிஷிகளின் ஆற்றல்களும் உடற் சக்கரங்களாக உருக்கொள்ளும். ரிஷிகள் தங்களது தன்மை மற்றும் பணிகளை எளிதினில் மாற்றியே அமைத்துக் கொள்வார். எனில் ஒரு ரிஷியானவர் மூலாதாரமாய் இயங்கினால் மற்றுமோர் ரிஷியானவர் அநாகதமாக இயங்கிடுவார். உங்களுடைய தன்மைகளுக்கும் இயக்கத்திற்கும் ஏற்ப அவர்களது ஆற்றல்களும் மாற்றம் அடையும். சப்த ரிஷிகளின் ஆற்றல்கள் சிறு துளியே பகிரப்பட்டாலும் அவை வீரியமான சக்கரமாக சுழன்று பெரும் பலனை அருளிடும். அனைவரும் தங்களது ஸ்ரீசக்கர தியானங்களை நிறைவுறுத்தி இல்லங்களில் அக்னி வளர்த்து ஆகுருதிகளை வழங்கிடும் தருணத்தில் சப்த ரிஷிகளும் உங்களோடு உட்கலப்பர் என்பதே சத்தியமாகும். ஸ்ரீ வித்யாலக்ஷ்மியாகிய யாம் சப்த ரிஷிகளையும் பூஜித்து மானுடர்களின் உடற் சக்கரங்களாக உருமாறிட அழைப்பு விடுத்தோம். அவர்களும் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் மாத்திரமே எம்மாலும் பூரண ஒடுக்கம் காண இயல்கின்றது. ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்பவர்களும் ஏனைய அனைத்து அன்பு சீடர்களும் 108 சதுர்யுக காலத்திற்கு ஆற்றல்களை சேமித்திட உதவுவதாக சப்த ரிஷிகளுக்கு வாக்கு நல்கினால் அவர்கள் அனைவரது தேகத்திலும் 7 சக்கரங்களாக உருகொள்வர். தாங்கள் ஏற்றுள்ள பணியினையும் நிறைவு செய்திடுவர். சக்கரங்களாகவும் ஆற்றல்களை ஈர்த்து அருளிடுவர். உணர்ந்து தியானித்து உயர்வடைய கடவது. ஸ்ரீ வித்யாலக்ஷ்மியின் பூரண ஆசிகள்.